இன்றைக்கி மார்னிங் டாஸ்க் முடிஞ்சு தீபக் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணுறாரு. அதாவது பெஸ்ட் ப்ராக்டிசஸ்னு இதெல்லாம் இருக்கணும், ஃப்ரிட்ஜை வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் திறக்கணும் அப்படிங்கிறத ப்ராக்டிசஸ் பற்றி பேசுகிறாரு. பேசும்போது முத்துக்குமரன் அவரோட வியூவை ஒன்று சொல்கிறதுக்காக எந்திக்கிறாரு. அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே தீபக் வந்துட்டு அவரை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அவரோட தீபக்கோட பாயிண்ட்டே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, இப்போ பிக் பாஸ் இந்த பப்பட் மாஸ்டர் பப்பட் டாஸ்க் கொடுத்ததே இந்த வீட்டில் யாருமே நம்ம நம்மளாக வாழலைங்கிறதுக்காக தான் இந்த டாஸ்க்கே கொடுத்துருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இது முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே தீபக் சொல்கிறாரு, இந்த வீட்டில் வாழ்றதுன்னா என்னது அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அண்ணே நம்ம நம்மளாக இருக்கிறதானே இந்த வீட்டில் வாழ்றது, நான் நானாக இருக்கிறது. இங்கே வந்து எல்லாமே ரூல்ஸ் படி போகிறப்போ நம்ம நம்மளாக இல்லையோ, எல்லாமே ரொம்ப ரூல்ஸ் படி பர்ஃபெக்ஷனாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ரொம்ப மரியாதையாக அவரோட பாயிண்ட்டை வைக்கிறாரு. உடனே அதுக்கு தீபக் சொல்கிறாரு, நான் என் வீட்டில் வந்து நான் டிவி பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன், காலையில் பதினோரு மணி வரை தூங்குவேன், அப்படி அப்போ நான் அப்படி இங்கே வந்து இருக்க முடியுமா? இந்த வீடுனா சில பெஸ்ட் ப்ராக்டிசஸ் இருந்து தான் ஆகணும், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி தீபக் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லைண்ணே நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இது உன் வீட்டை நீ தூங்கு வேணா தூங்கு, நீ வந்து டிவி பார்த்தா சாப்பிடுவேனா அதை பண்ணு, அதை பண்ணி உன்னை நாங்கள் எல்லோரும் உன்னை நாமினேட் பண்ணுறோம், அப்படி மக்கள் உனக்கு ஓட்டு போடலன்னா தீபக் அண்ணன் வெளியே போட்டோம், அப்போ தான் இது பிக் பாஸ் வீடாக இருக்கும், இது இந்த பிக் பாஸ் வீட்டோட அந்த ரியல் ப எசன்ஸையே இது வந்து இல்லாமல் ஆக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அதாவது ரொம்ப ரூல்ஸ் படி இருந்தேன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தால் அதில் ரசிக்கிறதுக்கு எதுவும் இல்லாமல் ஆகிடும். ஸோ இம்பர்ஃபெக்ஷன்ஸை தான் எல்லாரும் ரசிக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் காலையில் ஒரு ப்ரொமோ வந்துச்சு, ராயனும் ராணுவும் சண்டை போட்டாங்க, நமக்கு பார்க்குறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதே சும்மா சப்பையாக பேசிட்டு இருந்தால் இதே ப்ரொமோவை நம்ம யாருமே இப்படி டிஸ்கஸ் பண்ணவும் மாட்டோம், பேசவும் மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஆங்கிளில் வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் தீபக் வந்துட்டு எகெயின் அவரோட ஸ்டாண்டை திரும்ப பேசிட்டு அந்த டைமில் மீடியா மிட்ல என்ன பண்ணுறாங்கன்னா, சாச்சனா சொல்கிறாங்க, அவர் பேசுறதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்க. இது சாச்சனா என்ன பண்ணுறாங்கன்னா, முத்துக்குமரன் வந்து டீம் கேம் விளையாடுறாங்கன்னு சீக்கிரமாக வந்து முத்துக்குமரன் மேலே எல்லாரும் ஃபிங்கர்ஸ் பாயிண்ட் பண்ணுற லெவலுக்கு முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி தேவையில்லாத பிரச்சனையில முத்துவை இழுத்து விடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு சாச்சனா தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்துக்குமரனுக்கு பிடிச்ச சனின்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஒரு ஒரு நெக்கு ஒரு பெரிய பிளாக் மார்க்காக இருக்குது இந்த சாச்சனாவோட பிஹேவியர். ஸோ இப்படி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது தீபக் அண்ணா இப்படி பேசி முடிச்சு எகெயின் வந்துட்டு அருண் இடையில பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ சௌந்தர்யா சொல்கிறாங்க, முதல்ல முத்து பேசட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ச யாரு தே அருண் சொல்கிறாரு, அப்போ சாச்சனா மட்டும் எதுக்கு இடையில பேசினா அப்படின்னு சொல்லிட்டு அருண் கேட்குறாரு. உடனே வந்துட்டு சாச்சனா தான் எவ்வளோ ரெஸ்பெக்டோட பேசுவாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதானே ஓ ஓன்னு கத்துறாங்க. கத்துனதுக்கப்புறமா தீபக் சொல்கிறாரு முத்துக்குமரன் கிட்ட, சரி சொல்ல வந்ததை ஃபாஸ்ட்டாக சொல்லி முடி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலைன்னு, இது என்னென்ன அநியாயமாக இருக்குது, நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபாஸ்ட்டாக சொல்லி முடியும்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கேட்குறாரு. உடனே தீபக் சரி ஓகே சொல்லு அப்படின்னு உடனே முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, முதல்ல வந்து ஃப்ரிட்ஜை திறக்கக்கூடாதுன்னு இருந்தது, அப்புறம் பெர்மிஷன் கேட்டு திறக்கணும்னு இருந்தது, இப்போ இன்ஃபார்ம் பண்ணணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சில புத்தி இல்லாமல் நிறைய பேர் வந்து பெர்மிஷன் கேட்குறதும் இன்ஃபார்ம் பண்ணுறது எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. அதுவும் இதுவும் ஒன்று கிடையாதுன்ட்டு முத்துக்குமரன் அதை டிஃப்ரென்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ இப்படி மாறி மாறி இருந்துகிட்டே இருக்குனே, ரொம்ப ரூல்ஸாக இருக்குனே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தீபக் வந்துட்டு ஓகே நான் வந்து அதை இப்போ என்னன்னு கன்சிடர் பண்ணி உங்களுக்கு சீக்கிரமே அடுத்த மீட்டிங்கில் அட்ரஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த சண்டைக்குள்ளே தான் சாச்சனா மேடம் வந்துட்டு போயிட்டு பூவெல்லாம் கட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. ஸோ இப்போ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லைவ்ல தீபக் கண்ணனும் முத்துக்குமரனும் சேர்ந்து பேசி சமாதானமாகறாங்க. அதை பற்றி உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.